ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
எப்படி இருக்கீங்க? சிறப்புங்க ஐயா. கடந்த எபிசோடில் இரண்டாம் பாவத்தை பற்றி துல்லியமான பலன்கள், அதாவது மறைக்கப்பட்ட விஷயங்கள், மறைந்திருக்கிற விஷயங்களை பற்றி டீட்டெயிலாக பேசணும். ஸோ நீங்கள் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம், முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் அங்கே தான் நினைக்கிறேன் ஐயா.
ம் ம் ஆமாம்,
தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க ஐயா.
அதான் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சீரீஸில் ஒரு ஒரு பாவங்கள் என்னென்ன ஆதிபத்தியம் பெறுகிறது, நம்மளுடைய வாழ்க்கையில், ஒரு மனிதனோட வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயம் வாழ்க்கையோட செக்மெண்ட்டை வந்து அது ரூல் பண்ணுது, அதை ஆளுகிறது அப்படிங்கிறது பார்த்துட்ருக்கோம்.
ம்
இந்த வீடியோவில் நீங்கள் கேட்ட மாதிரி மூன்றாம் பாவம் ஒரு ஆரோஸ்கோப், ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் பாவம் என்ன ஒரு பாதிப்பு, என்ன ஒரு தாக்கத்தை மனிதனோட வாழ்க்கையில் கொடுக்குதுன்னு கேட்குறீங்க. ஸோ இப்போ ஸ்டார்டிங் ஆஃப் ஹாரோஸ்கோப் என்ன, ஜாதகத்தோட ஆரம்ப பாவம் என்ன, முதல் பாவம், அதுதான் லக்ன பாவம்.
ம் ம்
ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லான் எழுதியிருக்கும். ஸோ அந்த லான் எழுதியிருக்கிறது தான் உங்கள் ஜாதகத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுதான் முதல் வீடு, அதுதான் உங்களை பற்றி குறிக்குது, உங்களோட பர்சனாலிட்டியை சொல்லுதுன்னு பார்த்தோம். ரெண்டாவது பாவங்கிறது உங்களுடைய குடும்பம், தனம், வாக்குஸ்தானம்னு பார்த்தோம். இப்போ மூன்றாவது பார்த்தீங்கன்னா இளைய சகோதர பாவம், தைரிய வீரிய பாவம், உங்களுக்கு பிடித்த கலைகள் மேலே வரக்கூடிய ஆர்டிஸ்டிக் டேலண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, கலை உணர்ச்சி, உங்களுக்குன்னு எந்த ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது அப்படிங்கிற பாவமும் மூன்றாவது பாவம்.
ம் ம் ம்
சிறிய சிறிய பயணங்கள், ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்குள்ள சுற்றிட்டே இருக்கிற ஜாப் இருக்கிறவங்க, அதெல்லாம் மூன்றாம் பாவம். கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு அண்ட் கம்யூனிகேஷன், மூன்றாம் பாவம் வலுத்திருக்கிறவங்க போஸ்டல் சர்வீஸில் இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி சார் வந்தது, எப்படி இந்த மூன்றாம் பாவம் இப்படி அமைச்சார் கடவுள் அப்படின்னா, முதல்ல காலபுருஷ தத்துவம் நீ என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்
முதல்ல வந்து மூன்றாம் பாவம், மூன்றாவது வீடு காலபுருஷ தத்துவத்தில் முதல் வீடு மேஷம், ரெண்டாவது வீடு ரிஷபம், மூன்றாவது வந்து என்ன மிதுனம்.
ம் ம்
ஸோ மிதுனம் வந்து புதனோட வீடு. மிதுனம் தான் பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு, communication, email, postal service, telegram, அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன தகவல் தொடர்புல வந்து புதிய புதிய நுணுக்கங்கள், புதிய புதிய டெக்னாலஜி வந்ததோ அது எல்லாமே வந்து மூன்றாம் பாவம், காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் பாவமாக இருக்கக்கூடிய மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுனம் தான் வந்து செய்கிறது.
communication,
எப்படி உலகத்துக்கு மிதுனம் பண்ணுதோ அதே மாதிரி நம்மளுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப், தனி மனித ஜோதிடத்துக்கும் மூன்றாம் பாவம் தான்.
ம்
ஸோ மூன்றாம் பாவம் வந்து இது மாதிரி தகவல் தொடர்பு, அது மாதிரி விஷயங்கள். அப்புறம் உங்களுடைய போகம், நீங்கள் வந்து உங்களுடைய எதிர்பாலினத்தினர் மேலே உறவு கொள்வதற்கு எந்த அளவுக்கு மோகம் கொண்டவராக இருக்கிறீர்கள். முதல்ல ஆசை வரணும் இல்லையா?
ம்.
இந்த ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா கல்யாணம், உடலுறவை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி 12ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டில் சுகம் என்று சொல்லப்படுகிறது, குறிக்கக்கூடியது. மாதிரி மூன்றாம் பாவங்கிறது இந்த மோகம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அது மூன்றாம் பாவம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம் தான் வந்து மூன்றாம் பாவம், மிகவும் முக்கியமான பாவம். அந்த மூன்றாம் பாவத்தை அதிகமாக நம்ம ஆக்சுவலாக வந்து அண்டர் ரேட்டடான பாவம்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா ஜாதகத்தில் அதிகமாக அதை நம்ம பார்க்கறது இல்லை.
ம்.
மெயினாக நம்ம தொழிலுக்கு 10ஆம் பாவம் பார்க்குறோம், திருமணத்துக்கு 7ஆம் பாவம் பார்க்குறோம், 2ஆம் பாவம் பார்க்குறோம், வீடு இடம் அது மாதிரி விஷயத்துக்கு 4ஆம் பாவம்.
வருமானத்துக்கு ரெண்டாம் பாவம் பார்க்குறோம்.
மூன்றாம் பாவம் அதிகமாக பார்க்கறது இல்லை. அதுவும் கொஞ்சம் நுண்ணிப்பாக பார்த்தோம்னா 3 வந்து 4க்கு 12ஆம் இடமா வர்றதுனால ஒரு இடம் விற்போமா, ஒரு இடம் மாறுவோமா, அந்த விஷயம் கைவிட்டு போவோமா, விரயமாகுமா அப்படின்னு தெரியறதுக்கு மூன்றாம் பாவம் வேலை செய்யுதான்னு பார்க்கணும்.
ம்.
அப்போ தான் 4ஆம் பாவத்துக்கு மூன்றாம் பாவம் 12ஆம் பாவமாக இருந்து விரையாதிபதியாக இருக்கிறனால வீடு மாறுவோமா, வீடு விற்போமா. நமக்கு ஒருத்தர் நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறார் வீடு விற்க, வீடு விற்குமா விற்காதான்னு பார்க்கறதுக்கு மூன்றாம் பாவம் வந்து செயல்படுகிறதா, எப்போ செயல்படுகிறது, மூன்றாம் பாவ தசாபுக்திகள் எப்போ வருதுங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும்.
ஐயா, இப்போ என்னன்னா அந்த மூன்றாம் பாவத்துல ஒவ்வொரு கிரகம் உட்காந்துச்சுன்னா எந்த வித பலன்கள் தருது அப்படிங்கிறத பார்த்தலாம் ஐயா. இப்போ மூன்றாம் பாவத்துல சூரியன் இருந்ததுன்னா எந்த வித பலன்கள் இருக்குங்க?
கண்டிப்பாக. இப்போ மூன்றாம் பாவம் வந்து நம்ம இது மாதிரி விஷயங்கள் சொன்னோம். ஸோ மூன்றில் வந்து ஒரு கிரகம் இருக்கும் பொழுது, அந்த சூரியன் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கொஸ்டின்ல மூன்றாம் இடத்துல இருக்குது நாலாம் இடத்துல இருக்குன்னு இல்லாமல் அந்த மூன்றாம் இடம் எத்தகைய இடமா இருக்குன்னு பார்க்கணும்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ லக்னமாக பிறந்து சூரியன் மிதுனத்தில் மூன்றாம் பாவமாக இருக்கும் பொழுது நல்லது. ஏன்னா அது அதிநட்பு வீட்டில் இருக்கார், புதனோட வீட்டில் இருக்கிறார், அவர் ராஜோகாதிபதியாக இருக்கிறார் மிதுன லக்னத்துக்கு.
ம்.
யாரு? சூரியன். அது மூன்றுல இருக்கும் பொழுது கொஞ்சம் கலைகள் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் ஒன்பதாம் பாவத்தையும் அப்படியே கனெக்ட் ஆகிறதுனால சில யோகங்கள்லாம் வரும் அவருக்கு. அந்த மூன்றாம் பாவம் வரும் பொழுது சின்ன ஒரு ஜேர்னி இருக்கிற மாதிரியே வேலை கட்டி கொஞ்சம் டிராவலிங் இருக்கிற மாதிரி வேலைகள், தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கும். அப்புறம் அரசு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துக்கு கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா மூன்றுங்கிறது ஒரு மறைவு, ஒன் ஆஃப் the மறைவான ஒரு ஸ்தானமாகவும் இருப்பதனால 3 6 8 12ங்கிறது மறைவு ஸ்தானத்தில் ஒரு பாவமாக வருவதனால சூரியன் 3ல இருக்கிறது வந்து சூரியன் மறைஞ்சிட்டாருங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வரும். பட் இருந்தாலும் மேஷ லக்னத்துக்கு அது நல்லது. இதே வந்து சூரியன் வந்து சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியாக இருந்து துலாமுல மூன்றாம் இடத்துல இருந்தாருன்னா அது தவறு.
ம்.
ஏன்னா துலாமுல சூரியன் இருக்கிறது நீச்சமான ஒரு ஸ்தானபலம் பெறுகிறார், ஸ்தானபலம் குறைகிறது. ஸோ அப்படிங்கிற பொழுது நம்மளுடைய லக்னாதிபதியோட ஸ்தானபலம் குறையும் பொழுது லக்னாதிபதியோட தன்மை கம்மியாகுது, ஜாதகரோட வலு குறையாகுது. ஸோ அதனால எந்த ராசியில உங்களுக்கு மூன்றாம் பாவமாக வருதுங்கிறது நீங்கள் எந்த லக்னம் பொறுத்து மாறுது.
சரி.
ஸோ அதை வைத்து தான் நம்ம பார்க்க முடியும். பொதுவாக மூன்றாம் பாவத்தில் சூரியன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்களுக்கு, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு, அரசு ஜாபு, அரசு சம்மந்தப்பட்ட அரசியலை ஜெயிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் அது அவ்வளோ உகந்த ஒரு இடம் இல்லை.
ம்.
பட் இருந்தாலும் அவர் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார், ஒரு சுக்கிரனை அஸ்தங்கம் பண்ணியிருக்கிறார், எதிர்த்தாப்புல பௌர்ணமி சந்திரனின் பார்வை பெறுகிறார். அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் திருப்பலம் ஒளியான ஒரு சூரியனாக இருக்கிறார். அப்படின்னா கொஞ்சம் அந்த சூரியனோட காரத்துவமாகிய அரசு, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆளுமை, அதிகாரம் இருக்கக்கூடிய வட்டாரத்துல வந்து நம்ம கொஞ்சம் இருக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கும்.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சந்திரன்.
சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது சந்திரனே பார்த்தீங்கன்னா சிறு ஒரு 2.25 நாள்ல ஒரு ராசியை தாண்டுற ஒரு வேகமான ஒரு கிரகம் இல்லைங்களா?
ம்.
ஸோ அதே வந்து மூன்றாம் பாவத்தில் இருக்கும் பொழுது இது மாதிரி டிராவலிங் அதிகமாக இருக்கக்கூடியது, ஷார்ட் ஜெர்னிஸ் அதிகமாக இருக்கக்கூடியது, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய அமைப்பு, அண்ட் மார்க்கெட்டிங்கில் தானே அவங்க சுற்றிட்டே இருப்பாங்க, அது மாதிரி அமைப்பு, சேல்ஸில் இருக்கக்கூடிய அமைப்பு, டிராவலிங் ஜாபாக இருக்கக்கூடிய அமைப்பு, அன்றாட வாழ்க்கையும் அப்படி இருக்கும். தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் சந்திரன் வந்து ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறாரா, பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா, அல்லது அமாவாசைக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருக்கிறாரா, குரு சுக்கிர தொடர்புகள் பெறுகிறார்களா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி பிளானிங் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மூன்றாம் லக்னத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு மூடாக இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் வந்து கொஞ்சம் மூடி டைப்பான ஒரு பிளானட்டாக இருக்கிறனால இன்னைக்கு என்ன திதியோ அதுக்கு தகுந்த மாதிரி மைண்டு மாறும்.
ம். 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 ம்.
ஏன்னா லக்னத்திலேயே சந்திரன் இருக்கனால மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடம் விஷயங்கள், எண்ணங்க விஷயங்கள், மோகம் விஷயங்கள் அதுவும் கொஞ்சம் மாறும்.
ம்.
அவங்களுக்கு ஒரு டைம் அவங்களுக்கு யாரோ ஒரு அட்ராக்ட் ஆவாங்க, இன்னொரு டைமில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தில் அட்ராக்ட் ஆவாங்க. அதே மாதிரி கலைகள் சார்ந்த விஷயங்கள் நான் சொன்னேன். இப்போ இந்த இளையராஜா அது மாதிரி ரொம்ப சாதனை படைத்த கலை உலகத்தில் சாதனை படைத்தவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையான ஜாதகம் தான் அவரோட இசைஞானியோட ஜாதகம். ஸோ மூன்று வந்து கலையில் வந்து அதிகமான திரட்சி பெறுவது, ஒரு எக்ஸ்பர்டைஸ் பெறுவது, ஒரு பரதநாட்டியத்தில் பெரிய ஆளாக வர்றது, ஒரு பாட்டில் பெரிய ஆளாக வர்றது, இசையமைப்பில் பெரிய ஆளாக வர்றது, ஒரு என்ன ஒரு கலை ஆர்டிஸ்டிக்கான விஷயத்தில் என்ன இருக்கோ அது எல்லாமே வந்து மூன்றாம் பாவம். ஸோ மூன்றாம் பாவத்தில் ஒரு சுபகிரகமாகிய சந்திரன், ஓரளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரன் இருக்கும் பொழுது அந்த மூன்றாம் பாவம் வலுக்குது. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் அது இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே சமயத்தில் மூன்றாம் பாவாதிபதியும் வலுத்திருக்கிறாரு, ஸ்தானபலம் பெற்றிருக்கிறாரு, ஏதோ இடத்துல போய் மறையாமல் நல்லா இருக்கிறாரு, கேந்திரம் ஏறி இருக்காரு அப்படிங்களாம் இருக்கும் பொழுது அது இன்னுமே நல்ல ஒரு அமைப்புகள் கொடுக்கும்.
மூன்றாம் இடத்துல செவ்வாய்.
மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பார்த்தீங்கன்னா சகோதரத்துக்கு நல்ல விஷயம் இல்லை. இப்போ வந்து செகண்ட் குழந்தை பிறக்குமா எனக்கு, ரெண்டாவது குழந்தை உண்டா அப்படிங்கிறதுக்கு மூத்த குழந்தையோட பாவத்துல ஜாதகத்துல மூன்றாம் பாவத்துல செவ்வாய் இருந்தா வாய்ப்பு கம்மின்னு சொல்வேன். ஸோ முதல் குழந்தைக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருந்தா குறிப்பா ஒரு பையன் ரெண்டாவது குழந்தையாவே தம்பியா பிறக்கிறது கஷ்டம். மேக்சிமம் குழந்தை இருக்காது. அப்படி பிறக்குதுன்னா ஒரு தங்கச்சி தான் பிறக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அது முதல் குழந்தை அக்காவாக இருந்தாலும் சரி, முதல் குழந்தை பையனாக இருந்தாலும் ஆண் மகனாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது அது அந்த செவ்வாய்ங்கிற முக்கா பாவருங்கிற விஷயத்தினால அந்த மூன்றாம் பாவத்தை அது வந்து பாதிக்கிற ஒரு காரணத்தினால நமக்கு இளைய சகோதர பாவத்தை நாசம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இளைய சகோதரன் இருக்காது, இளைய சகோதரி இருக்காது.
ம்.
இருந்தாலும் ஆண் இல்லாமல் பெண்ணாக இருக்கிற அமைப்பு தான் நிறையா அதில் பார்த்துருக்கேன். அதே சமயத்தில் செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது தைரிய வீரிய ஸ்தானத்தையும் கெடுக்குது.
ம்.
இப்போ சூரியன் சந்திரன் இருக்கிறப்போ அது கெடாது. ஆனால் செவ்வாய் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லாமல் இருப்பாங்க. நிறைய பேர்த்தோட ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க கொஞ்சம் கோழையாக இருக்கிற மாதிரியும், ஒய்ஃப் டாமினேட் பண்ணி வாழ்கிறவங்களோட ஜாதகத்தில் நிறையா பார்த்துருக்கேன்.
ம்.
மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல தைரியஸ்தானம் இல்லையா? தைரியஸ்தானத்தை நல்லா ஒரு திருப்பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது முக்காபாவர் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து இருக்கும் பொழுது ரொம்ப டேலண்டடாக இருப்பாங்க, ரொம்ப நாலேஜபிளாக இருப்பாங்க. ஆனால் பொண்டாட்டி சொன்னால் தலையாட்டிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை மீறி வரக்கூடிய தைரியமும் இண்டிபெண்ட் நேச்சரும் இருக்காது. அது எல்லா இடத்துலையும் தொழில் பண்ணுற இடத்துல எல்லா இடத்துலையுமே அந்த தைரியம் இல்லாமல் இருக்கு செயல்படுற விஷயங்கள் நல்லாவே தென்படும்.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு, மூன்றாம் இடத்தில் ராகு.
மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது இளைய சகோதர சகோதரிக்கு நல்லதில்லை. செவ்வாயில் இருக்காதுன்னு சொன்ன மாதிரி இங்கே இருக்கும், ஆனால் இருந்தாலும் உறவு நல்லா இருக்காது.
ம்.
மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது சகோதர பாவம் நல்லா இருக்காது. ஏன்னா ராகுவும் பார்த்தீங்கன்னா முழு பவராக இருக்கிறனால அவர் கெடுப்பார். ஸோ நமக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராது, கேரக்டர் ஒத்து வராது, ஃப்யூச்சரில் சொத்து பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். பட் இது எல்லாமே விதிவிலக்குகள் உண்டு. குருவின் பார்வை பெற்றிருக்கிறாரா, சுக்கிரனோட அசோசியேஷன், சுக்கிரனோட தொடர்பு பெறுகிறாரா, ஒளி பொருந்திய சந்திரன் வராரான்னா அதோட அமைப்பு மாறும். பட் தனித்து ராகுவோ அல்லது செவ்வாய் பார்வையோ சனியின் பார்வையோ பெறும் பொழுது அந்த மூன்றாம் பாவம் பாதிக்கப்படதான் செய்யும். தைரியஸ்தானம் பாதிக்கப்படும். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கப்பட்டோம்னா ஒரு டைம் ரொம்ப ஓவர் தைரியமாக இருப்பாங்க, கண்ட எல்லாத்துக்குமே ரெடியாக இருப்பாங்க. ஒரு டைம் ரொம்ப பயப்படுவாங்க, அது மாதிரி இருக்கும்.
ம்.
ஏன்னா ராகு கேது வந்து திடப்பொருள் இல்லாமல் ஒரு சாயா கிரகமாக இருப்பதனால அது வந்து ஒரு விசித்திரமான ஒரு மனநிலையை கொடுக்கும். ஒன்றா ஓவரான ஒரு தைரியம் அல்லது தேவையற்ற பயம், அது மாதிரி விஷயங்களை வந்து தசாபுக்திகள் அடிப்படையில் கொடுக்கும்.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா குரு, மூன்றாம் இடத்தில் குரு.
மூன்றாம் இடத்துல குரு ஒரு சுபகிரகம் இருக்கிறது நல்லது, தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது. அதே சமயத்தில் சகோதர பாவத்தை வலுப்படுத்துகிறது. இளைய சகோதர சகோதரன் கீழே ஒரு கீழே தம்பி, ரெண்டு தம்பி, மூணு தம்பி இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்தில் சுபகிரகம் இருக்கிற ஜாதகம் பார்த்துருக்கேன். புரியுதுங்களா? ஸோ குரு இருக்கிறது நல்லது. மூன்றாம் இடத்துல இருக்க குரு என்ன பண்றாருங்க? ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார்.
ம். ம்.
ஸோ பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது மிகவும் நன்று. அதே சமயத்தில் அவர் என்ன பார்க்குறாரு? ஏழாம் பாவத்தையும் பார்க்குறார், 11ஆம் பாவத்தையும் பார்க்குறார். ஸோ 9, 7, 11ங்கிறது அருமையான பாவங்களை பார்க்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே பார்த்தீங்கன்னா அந்த குருவுக்கு உகந்த ஒரு வீடாக, ஆட்சி வீடாக, ஒரு உச்ச வீடாக, நட்பு வீடாக இருந்துட்டால் நம்ம சந்தோஷம். இதே வந்து புதனோட வீட்டில் இருக்கும் பொழுது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார், சுக்கிரனோட வீட்டில் இருக்கும் பொழுது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். அந்த வீட்டை திருட்பலம் கொடுத்து அவரு டிஸ்டர்ப் ஆவார். ஸோ அதனால் குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது சகோதரத்துக்கும் தைரியத்துக்கும் என்னென்ன மூன்றாம் பாவம் என்னென்ன காரத்துவத்தை கொடுக்குதோ, என்னென்ன ஆதிபத்தியத்தை கொடுக்குதோ அது எல்லா விஷயத்துக்கும் மிகவும் நன்று.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா சனி.
கண்டிப்பா மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ சனியே ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். எப்பவுமே பார்த்தீங்கன்னா சனி ஒரு ராஜயோக கிரகமாக துலாம் லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், ரிஷப லக்னம் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதியாக வருகிறார். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன, சனி வந்து தனித்து கேந்திரத்தில் போய் வலு பெறக்கூடாது. ராஜயோகாதிபதி வந்து சுபகிரகமாக இருந்ததுன்னா கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ வலுப்பெறலாம். ஆனால் ராஜயோகாதிபதி சனியாக செவ்வாயாக இருந்து பாவ கிரகமாக இருக்கும் பொழுது கேந்திர திருகோணத்தில், திருகோண கேந்திரத்தில் வலுப்பெறுவது ஒரு நல்லதில்லை. ஸோ மறைந்து வலுப்பெறுவது நல்லது. ஸோ அப்படிங்கிறப்போ மறைந்த பாவமாக ஒரு ஒன் ஆஃப் the பாவமாகிய மூன்றாம் பாவம் சனி இருப்பது ரொம்ப நல்லது. ஆனால் எகெயின் இளைய சகோதரம், தைரியம், கலைகள் சார்ந்த விஷயங்கள், மோகம், அது மாதிரி மூன்றாம் பாவத்தோட என்னென்ன ஆதிபத்தியம் இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு பாதகத்தை கொடுக்கும். ஏன்னா சனி வந்து பாவ கிரகம். ஆனால் சனி யோகமான ஒரு கிரகமாக ஒரு லக்னத்துக்கு வரும்பொழுது மூன்றாம் பாவத்தில் இருப்பது நல்லது.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா புதன். மூன்றாம் இடத்துல புதன் இருந்தால் எந்த வித பலன்கள் இருக்கும்?
மூன்றாம் பாவத்தில் புதன் இருக்கிறது நல்லது. அது ஒரு நட்பு வீட்டில், சுக்கிரனோட வீட்லேயோ புதனோட ஓன் வீட்டில் ஆட்சி உச்சம் பெறுகிறாரோ, அல்லது குருவோட வீட்டில், அது மாதிரி அதுக்கு பிடித்த வீட்டில், சனியோட வீட்டில், குருவோட வீட்லேயாச்சும் நேச்சுரலாக ஒரு சுபத்துவம் பெறுவார். ஆனால் சனியோட வீட்டில் நட்பு பெறுவார், நட்புங்கிற ஸ்தானம் அப்படிலாம் வரும்பொழுது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்.
ம்.
மறைந்து சில பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். நேரடியான ஒரு ஐடி சாஃப்ட்வேர் அது மாதிரி விஷயங்கள் இல்லாமல் கொஞ்சம் மறைமுகமான வகையில் நல்ல தேர்ச்சியும் இன்கமும் கொடுப்பார். டாக்குமெண்டேஷன், பேச்சு திறமை, இது மாதிரி கம்யூனிகேட் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த புதனின் புதன் ஓரளவுக்கு வலுவாக இருந்து இருக்கும் பொழுது இந்த தகவல் தொடர்பு, எலக்ட்ரானிக்ஸு, ஐடி, ஜோதிடம், அக்கௌண்ட்ஸு, அது மாதிரி துறையில் போகக்கூடிய அமைப்புகள் உண்டு.
சிறப்புங்க ஐயா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் கேது.
மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது ரொம்ப நல்லது. ராகு கேது எப்பவுமே 3 9 இருக்கிறது நல்லதுங்க, தப்பு இல்லை. 9 இருக்கும் பொழுது தந்தையாரை பாதிச்சாலும் மூன்றாம் பாவத்தில் சாயாகிரகங்கள் இருக்கிறது நல்லது. பட் முதலே சொன்ன மாதிரி ராகுவுக்கு எடுக்கிற அளவுக்கு கேது வந்து சகோதர பாவத்தை பாதிக்காது, ஒரு 50% தான் பாதிக்கும். அதே சமயத்தில் தைரியஸ்தானத்தையும் அப்படி பாதிக்காது. அதே சமயத்தில் கொஞ்சம் கேது திசையே நடக்கிறப்போ இடம் விட்டு இடம் போகிறது, மாறி போகிறது, அந்நிய சூழ்நிலையில் வாழ்கிறது, ஒரு சொத்தை விற்றுட்டு வெளியில் போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் ராகு கேது தசைகள் நடக்கும் பொழுது ராகு கேதுகள் மூன்றாம் இடத்திலிருந்து நடக்கும் பொழுது நடக்கும்.
ம். ம்.
அதே வந்து அதுக்கு பிடித்த வீடாகிய கேது பார்த்தீங்கன்னா கன்னி, விருச்சிகம், கும்பத்துல எல்லாம் இருந்ததுன்னா நல்ல ஒரு பலனை கொடுப்பார். மற்ற பாவத்தில் இருக்கும் பொழுது சுமாரான பலனை கொடுப்பார்.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து இந்த மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எந்த வித பலன்கள் இருக்குங்க ஐயா?
கண்டிப்பா சுக்கிரன் பாருங்க, மூன்றாம் இடத்துல அவர் வந்து மறைகிறார்.
ம்.
எட்டாம் வீட்டில் மறைகிறார், 12ஆம் வீட்டில் மறைவு இல்லை. ஸோ மூன்றாம் வீட்டிலேயும் எட்டாம் வீட்டிலேயும் தான் மறைகிறார் ஒழிய ஆறாம் இடம் 12ஆம் இடத்துல வேற மறைவு இல்லை. ஸோ மூன்றாம் இடத்துல மறையும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இல்லற விஷயத்துல சில பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் சரி இருக்காது, கல்யாணம் லேட்டாக நடக்கும், காதல் விஷயங்கள் பிரச்சனையாகும். இந்த இல்லற விஷயங்கள், எதிர்பாலினத்தர் உறவுகள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஜாதகருக்கு வரும். அப்படி வந்தாலும் 100% நல்ல வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதில் நிறைய விதிவிலக்குகள் உண்டு. பட் பொதுவாக சுக்கிரன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரிஷப லக்னமாக இருந்து ரிஷப லக்னாதிபதி ஆகிய சுக்கிரனே மூன்றாம் இடத்துல மறையிறது வந்து கொஞ்சம் தவறு. ஆனால் அதே சந்திரன் லக்னத்துல இருந்து ரிஷப ராசியாக இருந்தாங்கன்னா மூன்றும் லக்னமும் லக்னாதிபதியும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறது அருமையான விஷயம்.
ம்.
ஸோ உங்களுக்கு மூன்றாம் இடமும் வலுத்துறது, லக்னமும் வலுத்துறது. ஸோ அது மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் இசை ஞானியோட ஜாதகம் கூட இப்படி தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ இது மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு மிகவும் நன்று. ஏன்னா ஆட்சி பலம் பெற்றது இல்லைங்களா, மறைமுகமாக ஆட்சி பலம் பெறுகிறதுலாம். அப்படிலாம் பெறாமல் தனித்திருந்து பரிவர்த்தனை யோகம் ஆகாத சுக்கிரன் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட ஒரு சுக்கிரனாக சுக்கிரனின் காரத்துக்கள் கொஞ்சம் ஜாதகருக்கு பாதிப்பு அடையும்.
சிறப்புங்கய்யா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா, அற்புதமாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த பாவத்தை பற்றி பார்க்கலாங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.